வணக்கம், நான் Ettiyappa cholan. வார்த்தையை விட்டு வம்புல சிக்கிய நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கொடூர சங்கிகள் வச்சு செஞ்சிட்டாங்க. எப்படா வார்த்தையை விடுவாரு, வச்சு செதைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல இருக்குது. இப்ப வச்சு செஞ்சிட்டாங்க. ஆனா உதயநிதி அண்ணா பொறுத்த வரைக்கும் அரசியல் காலத்துல நல்ல ஒரு நினைக்கிறேங்க, இல்ல அப்பாவியா? ஏன்னா தாங்க செஞ்ச தப்ப எந்தவித தயக்கமும் இல்லாம அப்படியே ஒத்துக்கிறாரு பாருங்க. இவரை மாதிரியான நல்லவங்க அரசியல்ல வேணுங்க. என்ன தப்ப செஞ்சாங்க, எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்றத விரிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. முதல்ல எந்த வார்த்தை விட்டார் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்க பார்க்கணுங்க.
ராமர் கோயில் திறப்பு இருக்கு இல்லையா சார், அதில் பங்கேற்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதை அரசியலா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க.
அவங்க அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க கரை சேவைக்கெல்லாம் ஆள்லாம் அமிச்சாங்க. கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு சொல்கிறோம்.
இப்ப கால்வலி இருக்கிறதுனால அதுல பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்றது
அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போகிறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது.
இந்த வீடியோவை பாத்தீங்களா? நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? ராமர் கோயில் கட்டுவதற்கும் மத நம்பிக்கையுடன் இருப்பதற்கும் நாங்க எதிரியா? கிடையாது. என்ன ஒண்ணு, அங்க இருக்கின்ற பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுவதற்கு தான் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்னு சொல்றார். இத கலைஞரே சொல்லியிருக்கிறாராம். ஆனா அந்த கலைஞர் கடந்த காலத்துல என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? உதயநிதி அவர்களே, நீங்க அன்றைக்கு வந்து பிளே பாயா இருந்திருப்பீங்கோ, இல்ல சின்ன பையனா இருந்திருப்பீங்கோ, இல்ல நடிச்சிட்டு இருந்திருப்பீங்கோ. அதனால கலைஞர் அவர்கள் அன்றைய காலகட்டத்துல என்ன சொன்னார் தெரியுமுங்களா அப்படின்னு சொன்னதும் இல்லாம, உதயநிதி அவர்களே, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு விட்ட பிறகுதான் அதே பாஜக நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்க. அந்த தருணத்துல தான் கலைஞர் சொன்னாரு, திராவிட கழகங்கள் போன்று RSS மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒப்பற்ற தன்னலமற்ற இயக்கம், இத மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், RSSக்கு தவறான பிம்பத்தை கொடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு RSS பாஜகவையும் புகழ்ந்து முரசொலியில எழுதி உடன்பிறப்புகள் இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பாராட்டி தீர்த்தாருங்க. அப்போதெல்லாம் பாபர் மசூதி இடிச்சது தெரியலையா? கூட்டணி வைக்கின்ற போதெல்லாம் உங்களுக்கு பதவி காரணமாக உண்மைகள் கண்ணை மறைக்கிறதா? அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்கின்ற போது இந்த வார்த்தையை உதித்திருக்கலாமே.
எப்ப சொன்னாரு கலைஞர்? பாபர் மசூதி இடிச்சதுதான் பிரச்சனையா கண்டி ராமர் கோயில் கட்டுறதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு கலைஞர் எப்ப சொன்னாரு? ஆதாரம் சொல்ல முடியுமா? எந்த விதத்திலும் கலைஞர் சொன்னதாக எங்களுக்கு நினைவில்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூட உதயநிதி அவர்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க. பாருங்க, பாபர் மசூதி இடிச்சு போட்டாங்க இடிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அங்க இருக்கின்ற கோயில் இடிச்சு போட்டு தானே பாபர் மசூதி கட்டினாங்க. அப்போதெல்லாம் ஏன் கோயில் இடிச்சு போட்டு மசூதி கட்டிருக்கீங்களே, இது நியாயமா என்று நீங்க கேட்டீங்களா? இப்போ கோயில் இருந்த இடத்துல மீண்டும் கோயில் வருது, அதுல என்னங்க தப்பு அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் கூட கேட்டிருக்காங்க. கோயில் இருந்த இடத்துலதான் மசூதி கட்டினாங்க, அதுதான் அத்துமீறல், அதுதான் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், இதுல தான் உடன்படக்கூடாது. ஆண்டாண்டு காலமாக அந்த இடத்துல கோயில் இருந்ததை எப்படி பெரும்பான்மை சமூகத்தினுடைய மனதை புண்படும் விதமாக கோயில் இடிச்சுட்டு மசூதி கட்டலாம் அப்படின்னு ஒரு நடுநிலையான அரசியல்வாதியா இருந்தா கேள்வி கேட்டிருப்பாரு. ஆனா மதத்தையும் சாதியும் வைத்து அரசியல் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியெல்லாம் வெளிப்படையா பேசாது. பெரும்பான்மைக்கு எதிராக எந்த கருத்து தெரிவித்தாலும் பெரும்பான்மையை பொறுத்த வரைக்கும் நம்மளை வச்சு வச்சு செய்யறாங்க திமுக, எதுக்குடா வாக்களிக்க வேண்டும் என்று யோசிப்பது கிடையாது. ஆனா சிறுபான்மையிற்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிச்சுட்டா அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துகிட்டு திமுக எதிராக வாக்களிப்பாங்களே. அதனால நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அறிவாளித்தனமாக பேசுவாரு, ஆனா ஆபத்துல கொண்டு போய் விட்டுருவாரு இண்டி கூட்டணியே. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல வேண்டுமானால் பாபர் மசூதி இடித்தது பற்றி பிரச்சனையாக இருக்கலாம், சிறுபான்மையிற்கு மன வருத்தத்தை தரலாம். ஆனா தமிழகத்தை தாண்டி ராமர் கோயில் ஏற்படுத்தியிருக்கின்ற அழுத்தமும் அதனால் அரசியல் களத்துல பாஜக உயர்ந்திருக்கின்ற செல்வாக்கும் இந்து கூட்டணியால் இதை முறியடிக்க முடியாம ராமர் கோயில் விஷயத்தை அரசியல் ஆக்கிட்டாங்கப்பா பிஜேபி காரங்க. அதனால தாம்பா அந்த கோயிலுடைய விசேஷத்துக்கு எங்களால போக முடியல, ராமர் கோயிலை நாங்க தான் முதல் முதல் கட்ட வேண்டும் என்று முன்முயற்சி எடுத்தோம். கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலமாக குழந்தை ராமர் எங்கிருந்தாருன்னு தெரியல. ஆனா காங்கிரஸ் ஆட்சியில தான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை ராமரை ஏற்கனவே இருந்த கோயிலுக்குள்ள கொண்டு போய் வச்சு அங்க வழிபடுவதற்கும் எங்க ஆட்சியில தான் இந்துக்களுக்கு உரிமையே வாங்கி கொடுத்தோம். அதனால கோயில் கட்டுவதற்கான முன்னெடுப்பு எடுத்தது நாங்க தான் அப்படின்னு இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ராமர் கோயில் விஷயத்தை வைத்து நாமளும் அரசியல் ஆதாயம் தேட முடியுமா என்று சொல்லிவிட்டு காத்துட்டு இருக்கின்ற பொழுது மீண்டும் பாபர் மசூதி மற்றும் ராமர் கோயிலும் தொடர்புபடுத்தி பேசியது இண்டி கூட்டணிக்கு மீண்டும் ஒரு சூன்யத்தை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஏற்கனவே சனாதனம் பேசி அதோட திமுக எம்பியா இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்கள் கௌமூத்ரா ஸ்டேட் என்று சொல்லி 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் சோழி முடிச்சவங்க இன்றைக்கு ராமர் கோயில் கட்டுறது பிரச்சனை கிடையாது, பாபர் மசூதி இடிச்சதுதான் பிரச்சனை என்று சொல்லி இண்டி கூட்டணிக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கி இருக்கின்றார். அவருக்கே தெரியாம அவரே சில வார்த்தைகளை உதித்துறாரு. அது கூட்டணிக்கு ஆப்பா மாறி போகுது. அதை சங்கிகள் சரியா பயன்படுத்தி கொண்டு அதை வட இந்தியா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து அங்கு இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கு கிலியை ஏற்படுத்துறாங்க.
இப்போ இந்த சங்கிகளை பார்த்த உடனே நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி இருக்கும்? இந்த கொடூர சங்கிகளுக்கு எந்த வார்த்தையும் வெளியில வந்துடக்கூடாது, அதை வச்சு எப்படியாவது திரிச்சு நம்ம சோழியை முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களே அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும். இதுவே ட்ரெய்லர் தான், ஆனா அடுத்தது வர்றதுதான் மெயின் பிக்சரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு மிக மிக முக்கியம். இந்த ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த கடந்த அதிமுக ஆட்சியில் அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் மீட்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த சுயமரியாதை, அந்த பண்பு, கல்வி உரிமை, நிதி உரிமை, மிக முக்கியமாக நிதி உரிமை. அது இப்போ கடந்த இந்த 2 மாதங்களில் கடும் மழை வெள்ளம், இது வரைக்கும் தலைவர் வந்து அறிவித்து அந்த 6000 ரூபாய், அப்புறம் வந்து தென் மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அதெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்து இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வரல. அது வந்து நம்முடைய மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய பிரதமர்கிட்ட வந்து வலியுறுத்தி கேட்டிருக்கிறாங்க. நானும் அவரை சந்திக்கும் போது வலியுறுத்தி கேட்டிருக்கிறேன். இதெல்லாம் மிக முக்கியம். அதே மாதிரி இந்த புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து குலக்கல்வி திட்டத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதே மாதிரி 5ஆம் வகுப்பு மாணவர்கள், 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கெல்லாம் வந்து பொதுத் தேர்வுன்னு கொண்டு வராங்க. இதையெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு கல்வியை வந்து குழந்தைங்க வந்து படிக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இது மாதிரி பல உரிமைகளை விட்டு கொடுத்துருக்குறோம். நீட் தேர்வு, மருத்துவத்துறையில் வந்து இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாடு தான் வந்து ஒரு மெடிக்கல் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல உரிமைகளை, மாநில உரிமைகளை நம்ம விட்டு கொடுத்துருக்குறோம். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதையெல்லாம் மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்முடைய இந்த மாநாடு.
இந்த வீடியோவில் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரு, முதல்ல எடப்பாடியார் ஆட்சியில வந்து நிறைய உரிமைகளை மத்திய அரசாங்கத்தை விட்டு கொடுத்துட்டாங்கோ, அதனால நாம மீட்பதற்காக சேலத்துல உரிமை மீட்பு மாநாடு போடுறோம் அப்படின்னு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாருங்க. 3 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறாங்க, 18 ஆண்டு காலம் கலைஞர் ஆட்சியில் இருந்தாருங்க. மொத்தத்துல 21 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டு இருக்கிறாங்க. அப்போதெல்லாம் தமிழகத்துடைய உரிமையை இவங்க மீட்கலையாங்கோ, இந்த ஒரு மாநாட்டால தான் ஒட்டுமொத்த உரிமையும் மீட்க போறாங்களாம். அந்த வீடியோவில் இன்னும் கூர்ந்து ஒரு முறை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், நாம பல உரிமைகளை விட்டு கொடுத்திருக்கின்றோம் அப்படின்னு திமுகவும் உரிமையை விட்டு கொடுத்திருக்கு என்ற போர்வையில ஒத்துட்டு இருப்பார் பாருங்க. நல்லா இன்னொரு முறை அந்த வீடியோ கேட்டு பாருங்க. நாம நிறைய உரிமைகளை விட்டு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரு. அதிமுக உரிமையை விட்டு கொடுத்ததை விட திமுக ஏகப்பட்ட உரிமைகளை விட்டு கொடுத்திருக்குதுங்க. என்ன உரிமைன்னு கேக்குறீங்களா? பொதுப்பட்டியலில் இருக்குதான் கல்வி இப்போ. அதற்கு முன்பாக கல்வி எந்த பட்டியலில் இருந்ததுங்கோ? மாநில பட்டியலில் இருந்ததுங்க. எமர்ஜென்சில நம்ம ஆட்சியை கழிச்சு போடுவாங்க என்ற ஒரே காரணத்துக்காக என்ன பொதுப்பட்டியலுக்கு தானே போகுது, மத்திய அரசாங்கத்தினுடைய பட்டியலுக்கு போல இல்லையா? பொதுப்பட்டியல் இருக்கிறதுனால கல்வி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிவிட்டு எமர்ஜென்சியை காரணம் காட்டி கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போகின்ற போது கைகட்டி வேடிக்கை பார்த்து உரிமையை விட்டு கொடுத்தது இதே திமுக அரசாங்கம் தானே. அதனால தான் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க போல இருக்குது, நம்ம ஏகப்பட்ட உரிமையை விட்டு கொடுத்துருக்கோம், இந்த மாநாட்டின் மூலமாக மீட்டெடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாருங்க. முல்லை பெரியார் உரிமை போச்சு, காவிரி உரிமை போச்சு, கச்சத்தீவு உரிமை போச்சு. இது எல்லாம் திமுக கடந்த காலங்கள் நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுத்ததனுடைய அடையாளங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, பல மாநில உரிமைகளை விட்டு கொடுத்ததுக்கு ஒரே ஒரு விஷயம் லேட்டஸ்டா நடந்தது, திமுக வாக்களித்தனால வந்த வினை NIA, national investigation agency. இதுக்கு திமுக வாக்களித்திருக்கிறது. என்ன சொல்லுவாங்க? உதய் திட்டத்தை கொண்டு வந்து விட்டார் நம்ம எடப்பாடியார், நீட்டை கொண்டு வந்து விட்டார் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே திமுக ஆட்சி இருக்கின்ற போது GST வந்தது. அந்த தருணத்துல யார் எதிர்த்தாங்க? ஏங்க இன்னைக்கு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, மாநாட்டினுடைய பிரதான நோக்கமே வந்து நீட்டை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்துவது. மொத்தத்துல 85 லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்காங்களாம். ஆன்லைன் மூலம் வாங்கியிருக்காங்களாம், தபால் மூலம் வாங்கியிருக்காங்களாம், நேரடியாக வாங்கியிருக்காங்களாம். ஸோ இப்படி பல்வேறுபட்ட வழிகளில் நீட்டை ஒழிப்பதற்காக 85 லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்காங்களாம். இதை குடியரசுத் தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீட்டை ஒழிக்க போறாங்களாம். ஆனா இந்த நீட்டை யாருங்க கொண்டாந்தது? 2010 திமுகவினுடைய எம்பியாகவும் யூபிஏ கவர்மெண்டினுடைய துணை அமைச்சராகவும் இருந்த காந்தி செல்வன் அவர்கள் தான் அங்க பார்லிமெண்ட்ல நீட்டு மசோதாவை கொண்டு வந்தாரு. இரண்டாவது, இந்த நீட்டு எல்லா ஸ்டேட்டுக்கும் பொதுவானது என்று நீட்டை உறுதிப்படுத்தினது ப. சிதம்பரத்துடைய மனைவி நளினி அவர்கள் தானுங்களே. சோ தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமையும் விட்டு கொடுத்து புட்டு இன்னைக்கு அதிமுக மீது பழிய போடுறாங்கப்பா. அதுலயும் அதிமுக பொறுத்த வரைக்கும் ராமர் கோயிலுக்கு போறாங்க இல்லையா, அவங்களை பற்றி ஒரு கருத்து தெரிவித்திருக்காங்க. அந்த கருத்து ஆரோக்கியமானது, யாருடைய மனதையும் புண்படுத்தாதது. அந்த கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, விருப்பப்பட்டவங்க ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு போங்க, விருப்பப்படாதவங்க நின்று போடுங்க, இதை பற்றி நாங்க ஒன்றும் கருத்து சொல்றது கிடையாது என்று அதிமுக சொல்லியிருக்குது. இது நடுநிலையான கருத்து. அவங்க கர சேவகர்களை எல்லாம் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் ஜெயலலிதா அவர்கள் வந்து நம்ம அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடத்தினாங்களே, அந்த ரத யாத்திரைக்கு கர சேவர்களை ஜெயலலிதா அவர்கள் தன் ஆட்சியில் இருக்கின்ற போது அனுப்பி வச்சாங்க. இது தப்புங்களா? அந்த கர சேவர்கள் போயிட்டு பாபர் மசூதி இடிச்சாங்களா? இல்ல இடிச்ச பிறகுதான் அதிமுக காரங்க கூட்டணி வச்சாங்களா? ஆனா நீங்க கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் அமைச்சரவையில் இருந்து சுகம் கண்டுவிட்டு இன்னைக்கு பாபர் மசூதி இடித்ததுக்கு எதிராக குரல் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய சுயநல போக்கு எங்கே இருக்கிறது? ஆனா திமுக எதிராக வலிமையான ஆளுமையாக இருக்கக்கூடியவர் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரு தவழ்ந்துகிட்டே போனாரு. அதனால பல தாவல்கள் இருந்ததுனால அவருக்கு கால் வலிக்கும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் பண்ணுவார். திமுக பொறுத்த வரைக்கும் தனி மனித தாக்குதலை விட்டுட்டு பொதுப்படியான அரசியல் விமர்சனங்களை வைக்க மாட்டாங்க.
குறுகிய அரசியல் உள்நோக்கம் கொண்டவர்கள் அப்படிதான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய ஆளுமை, உங்க கண்ணுல விரல விட்டு ஆட்டுறாரு. அதனால அவர் கொஞ்சம் நாகரிகமாக விமர்சிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். கடந்த காலங்கள் அரசுல நம்ம நோண்டி பார்த்தோம்னா நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க இருந்தாரு, கடந்த காலங்கள்ல என்ன சொன்னாரு? நான் வாரிசாகவே இருப்பதனால அரசியலுக்கு வரணுன்ற அவசியம் கிடையாது, நான் அரசியல் தான் வரமாட்டேன், கட்சியில உழைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பார்த்து காலில் தவழ்ந்து வந்தவர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதிமுக இல்லாம திடீர்னு காலில் விழுந்து தவழ்ந்து முதலமைச்சர் ஆயில்ல. 1974 இருந்து அதிமுகவில் இருந்து கழகத்துக்காக உழைத்து எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அமைச்சராகி அதிமுகவில் சசிகலா அவர்களால் முதலமைச்சராக ஆக்கப்பட்டார். சோ பல்வேறுபட்ட ஸ்டெப்புகளுக்கு பிறகுதான் சசிகலா அவர்களால் எடப்பாடி பழனிசாமி கண்டெடுக்கப்பட்டார். ஆனா நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் யாரால கண்டெடுக்கப்பட்டார், திமுகவில் அவர் உழைத்த உழைப்பு என்ன, இதெல்லாம் யாராவது சொல்ல முடியுமா? அதனாலதான் சங்கிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுகவே விமர்சனம் பண்ணியிருந்தாலும் சும்மா வச்சு செஞ்சிட்டாங்க. உரிமையை விட்டு கொடுத்தது நீங்க, ஆனா உரிமையை மீட்பதற்கு மாநாடு போறதும் நீங்க. என்னையா கணக்கு இது? ஒன்னும் இல்லையா? நீங்க யூபிஏ கவர்மெண்ட் இருக்கின்ற போது தஞ்சை டெல்டா பகுதி என்று கூட தெரியாம விவசாய நிலங்கள்ல மீத்தேன் ஈத்தேன் எடுக்க வேண்டுவதற்கெல்லாம் அனுமதி கொடுத்தீங்களே, அதையெல்லாம் எடப்பாடி தானங்க மீட்டு கொடுத்தார். இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது யாருங்கய்யா நீங்க வந்து மாநாடு போட சொல்லி அந்த மாநாட்டு மூலமாக உரிமையை மீட்க சொல்றது? இத்தனை ஆண்டு காலமாக மீட்காத உரிமையை ஒரு மாநாட்டின் மூலமாக எப்படிங்க மீட்பீங்க? நீங்க ஆட்சி கட்டில இருக்கிறீங்க, உங்களுக்கு 1.5 கோடிக்கு மேலானவர்கள் வாக்கு செலுத்திருக்காங்க. அந்த 1.5 கோடி வாக்குகளை வைத்தே உங்களுடைய உரிமையை மீட்க முடியலன்னா மாநாட்டுக்கு 10 லட்சம் பேர் திரளுவாங்களா? அதுவே அதிகம். அந்த 10 லட்சம் பேர் திரளுகின்ற கூட்டத்தை வச்சு எப்படி உரிமையை மீட்பீங்க? ஒருவேளை அந்த கூட்டத்தை பார்த்து குடியரசுத் தலைவர் அவர்கள் பரவாயில்ல பரவாயில்ல, உடனடியாக திமுக கேட்கின்ற எல்லாவற்றையும் விட்டு கொடுத்துருவோம், நம்ம அவங்களுடைய உரிமையை அவங்களுக்கே தந்துருவோம் அப்படின்னு முடிவெடுக்க போறாங்களா? ஒரு பக்கம் பிஜேபி எதிர்க்கணும்னு சொல்லி போட்டு தொட்டதுக்கெல்லாம் மோடியை போய் எங்க தமிழ்நாட்டுக்கு வந்து தொடங்கி வைங்க என்று சொல்வதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம்? டெல்லியில மட்டும் உறவு, தமிழகத்துல எதிரியா? ஆடு பகை குட்டி உறவா அப்படின்னு சொல்றத மாத்தி இப்போ ஆடு உறவு குட்டி பகையா என்று சொல்லுகின்ற மாதிரி அண்ணாமலை எதிரி, அமித்ஷாவும் மோடியும் நண்பனா அப்படின்னு சங்கிகள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாம நிறைய உரிமையை விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்றத பப்ளிக்கா ஒத்துட்டு இருக்காரு. அந்த உரிமையை நம்ம மீட்டெடுக்கணும், அதுக்காக மாநாடு போடுறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனையும் தாண்டி பாபர் மசூதி பற்றி தெரிஞ்சோ தெரியாம சொல்லி இந்திய கூட்டணிக்கு வேட்டும் வச்சிருக்காரு. இவற்றையெல்லாம் விளக்கமாக சங்கிகள் பேசி நம்ம உதயநிதி அண்ணா அவர்களை கலாய்த்து இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதும் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பா இதோட பேட்டியெல்லாம் கேட்காதீங்கப்பா, கேட்டா எதுவும் பிரச்சனை இல்லாத விஷயங்களா கேளுங்கப்பா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மைண்ட் வாய்ஸ் போகும். அந்த அளவுக்கு சங்கிகள் வச்சு சிதைச்சிட்டாங்க என்பதுதான் நம்முடைய கருத்து. எங்க போனாலும் சரிங்க, பாபர் மசூதி பற்றி தெரிவித்த கருத்து தான் இன்னைக்கு வைரலுங்க. ஆனா வார்த்தை விட்டவருக்கு இன்னைக்கு விபரீதமா போயிடும்னு தெரியல பாருங்க. சரிங்க, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.